Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியான ஆன்மீக தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து முதல்ல தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டுடைய ஆறாம் நாள். அதே போல் தமிழ் மாதம் வந்து நான்காவது மாதமான ஆடியுடைய இருபத்தி ஓராம் நாள். அதே போல் கிழமை வந்து நாளை நாள் புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். நாளைய புதன்கிழமை அப்படி என்ன எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை பிரதோஷமானது வருது. பிரதோஷங்கிறது நல்ல நாள் தானே, இதில் என்ன எச்சரிக்கை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பிரதோஷங்கிறது நல்ல நாள் தான். ஆனால் பிரதோஷத்தில் சில விஷயம் செய்யக்கூடாது என்பது எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் பெண்கள் சில விஷயம் செய்யக்கூடாது என்பது எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அந்த எச்சரிக்கையான விஷயங்களுக்கேற்ப நடந்து பலனடைய முடியும். ஆக்சுவலி நாளை நாள் வரக்கூடிய பிரதோஷம் சாதாரணமாக வரக்கூடிய பிரதோஷம் கிடையாது. ஆடி மாதத்தில் வளர்பிறையில் புதன்கிழமை வரக்கூடிய பொன்னான பிரதோஷம். ஏன்னா பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப சக்தி வாய்ந்த புதன்கிழமை புதன் வார பிரதோஷமாக வளர்பிறையில் ஆடி மாதத்தில் வருது. அதனால் நாளை நாள் ரொம்ப சிறப்பான நாளாக கருதப்படுது. நாளைய இந்த சிறப்பான நாளில் எச்சரிக்கையாக பெண்கள் சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணும். அதுவும் இந்த மாதிரியான உணவுகளை கண்டிப்பாக நாளை நாள் சாப்பிடக்கூடாது. ஸோ அதெல்லாம் என்னென்னங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். டீட்டெயிலாக அதை எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு நாளை நாள் பிரதோஷ வேளையில் என்னெல்லாம் விஷயம் செய்யக்கூடாதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதெல்லாம் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் ஆடி வளர்பிறை பிரதோஷத்துடைய சிறப்பை வீடியோவில் எண்டில் உங்களுக்கு சொல்லிடுறேன். நாளைய பிரதோஷ காலத்தில் இதெல்லாம் கண்டிப்பாக பெண்கள் ஆண்கள் அனைவருமே செய்யக்கூடாது. என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். பிரதோஷ காலங்களில் நாளை நாள் சிவனை வணங்குறதுனால நல்ல பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெற முடியும். அதே போல் பிரதோஷ நாளான நாளை நாள் காலையிலிருந்து விரதம் இருந்து பிரதோஷ வேளையான மாலையில் சிவன் கோவிலுக்கு செல்ல வேண்டும். அதுக்கப்புறம் நந்திதேவருக்கு நடைபெறக்கூடிய அபிஷேக ஆராதனையை கண்ணார தரிசித்து பிரார்த்தனை செய்யணும். சிவன் கோவிலுக்கு போகணும், நந்திதேவருக்கு அபிஷேக ஆராதனையை பார்க்கணும். அந்த மாதிரி பார்த்து பிரார்த்தனை செய்யணும். அப்போ தான் இல்லத்தில் சுபிட்சம் உங்களுக்கு உண்டாகும்.
அப்புறம் பல பேர் பிரதோஷ தினத்தில் விரதம் இருந்து பிரதோஷ தரிசனம் கண்ட பின்னர் உங்களுடைய விரதத்தை முடிப்பீங்கள்ல, அதையே நாளை ஆடி பிரதோஷத்துலேயே ஃபாலோ பண்ணலாம். அதே போல் நாளை ஆடி பிரதோஷ தினத்தில் சில விஷயங்களை நாம் செய்யக்கூடாது. அவற்றை என்னங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பெண்கள் முதற்கொண்டு இந்த வீடியோவை பாருங்கள். கண்டிப்பாக நான் என்ன சொல்கிறேனோ அதை நாளை நாள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பெண்கள் நாளை நாள் என்ன பண்ணுன்னா சிவலிங்கத்தை தொடக்கூடாது. பிரதோஷமான நாளை நாள் விரதம் இருந்தாலும் இல்லாமல் இருந்தாலும் பெண்கள் சிவலிங்கத்தை தொடக்கூடாது. பார்வதி அன்னியின் கோபத்திற்கு ஆளாகலாம். அதனால் பிரதோஷ நாளில் பெண்கள் சிவலிங்கத்தை நாளை நாள் தொடக்கூடாது. ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது இதுதான். அப்புறம் ரெண்டாவது மஞ்சள் கூடாது. நாளை நாள் பிரதோஷ தினத்தில் சிவபெருமானுக்கு மஞ்சள் படைக்கக்கூடாது. சிவலிங்கம் வந்து ஆண்மையின் அடையாளம். அதனால் சிவலிங்கத்துக்கு மஞ்சள் பூசக்கூடாது. அதற்கு பதிலாக லிங்கத்தின் மீது சந்தனம், விபூதி, கங்கை நீர், பால் ஆகியவற்றை பூசலாம். மஞ்சள் வந்து பூசக்கூடாது. இதையே நாளை நாள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் நாளை நாள் மெயினாக பிரதோஷ நேரத்தில் இவற்றையெல்லாம் படைக்கக்கூடாது. எவற்றையெல்லாம் படைக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. சிவலிங்கத்துக்கு தேங்காய் தண்ணீர், சங்கு தண்ணீர், சங்கு புஷ்பம், லவங்க இலை, குங்குமம் இந்த மாதிரியெல்லாம் படைக்கக்கூடாது. இவற்றை படைத்தால் சிவபெருமான் கோபம் அடைவார். அதனால் இவற்றை படைக்கக்கூடாது. அதே போல் பிரதோஷமான நாளை நாள் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. பிரதோஷ தினமான நாளை நாள் சில பொருட்களை சாப்பிடக்கூடாது. என்னென்னா பூண்டு, வெங்காயம், கத்திரிக்காய், கீரை இந்த மாதிரிலாம் சாப்பிடக்கூடாது. இறைச்சியும் தவிர்க்க வேண்டும். நிச்சயமாக மது அருந்தக்கூடாது. ஆண்களும் பெண்களும் நாளை நாள் இதை எல்லாமே வந்து கடைபிடிக்கணும். அப்படி கடைபிடித்தாதான் பிரதோஷத்துடைய பலனை பெற முடியும். பிரதோஷத்தில் நாளை நாள் விரதம் இருந்தாலும் இல்லாமல் இருந்தாலும் நான் சொன்னதை ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் கோவிலுக்கே போனாலும் போகாமல் இருந்தாலும் இந்த விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். இதுதான் நாளை நாள் சொல்லப்பட்ட உங்களுக்கான எச்சரிக்கை விஷயங்கள். இப்போ நாளை ஆடி வளர்பிறை பிரதோஷத்தில் எவற்றை செய்தால் அற்புதமான பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். எவற்றை செய்தால் அற்புதமான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆடி மாதங்கிறது சாதாரண மாதம் கிடையாது. ஆன்மீக சக்திக்கே உகந்த மாதமாக ஆடி மாதம் திகழ்கிறது. குறிப்பாக அம்மனுக்கு உகந்த மாதமாக ஆடி மாதம் திகழ்கிறது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு திதிகளுமே அதிக சிறப்புடையது. அதில் ஆடி மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப ரொம்ப சிறப்புடையது. அந்த சிறப்புகளை கொஞ்சம் சொல்கிறேன், அந்த சிறப்புகளை தெரிஞ்சுக்குங்க. ஆடி வளர்பிறை வரக்கூடிய பிரதோஷம் இவற்றை செய்தால் அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும்.
ஆக்சுவலி தென்னாட்டவருக்கு சிவனாகவும் எந்நாட்டவருக்கு இறைவனாகவும் இருப்பவர் கைலாயத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆவார். சிவபெருமானுடைய மந்திரத்தை துதிப்போருக்கு வல்வினைகள் அனைத்தும் நீங்கும். சிவபெருமான முறையாக வழிபாடு செய்பவர்களுக்கு உலக வாழ்வில் அனைத்து இன்பமும் கிடைக்கப்பெற்று இறுதியில் மீண்டும் பிறவா நிலையான முக்தி பெரு கிடைக்கிறது. அப்படி எல்லா வகையான நன்மைகளையும் தரக்கூடிய சிவ வழிபாடு செய்வதற்குரிய ஒரு அற்புத தினமாக பிரதோஷ தினங்கள் இருக்கிறது. அதிலும் அற்புதமான ஆடி மாதத்தில் புதன்கிழமை வரக்கூடிய வளர்பிறை பிரதோஷ தினத்தில் சிவனை வழிபாடு செய்தால் எத்தகைய சிறப்பான பலன்களை பெறலாம் என்பதை இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி நாளை பிரதோஷத்தில் பெண்கள் என்ன செய்யக்கூடாதுங்கிறத சொன்னேன். இப்போ பிரதோஷ வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு எப்படி பிரதோஷ வழிபாடு செய்யணுங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ தெளிவாக தெரிஞ்சு பிரதோஷ வழிபாடு செய்து பயன்பெறுங்க. ஆடி மாதம் என்பது ஆன்மீக சிறப்புகள் மிகுந்த ஒரு மாதமாகும். இந்த மாதத்தில் வரக்கூடிய அனைத்து திதி தினங்களும் இறை வழிபாடுகள், பூஜைகள், உற்சவங்கள் செய்வதற்கு ஏற்றதாக இருப்பதால் பல கோவில்களில் விழாக்களும் வைபவங்களும் இந்த மாதம் முழுவதும் நடைபெறும். அப்படியான ஆடி மாதத்தில் வளர்பிறை பிரதோஷம் சிறப்பான ஒரு தினமாகும். அதிலும் ஆடி வளர்பிறை பிரதோஷம் சிவபெருமான் மற்றும் சந்திர பகவானுக்குரிய புதன்கிழமை வருவது மிகவும் சிறப்பானதாகும். ஆடி மாத வளர்பிறை பிரதோஷ தினமான நாளை நாள் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு நாளை நாள் முழுவதும் உடல், மனம், ஆன்மா ஆகியவற்றின் திரிகாரண சக்தியோடு எப்போது சிவபெருமான் நினைவோடு இருப்பது சிறந்தது. பிரதோஷ தினமான நாளை நாள் உணவு, நீர் எதுவும் அருந்தாம விரதம் இருப்பது சிறந்தது. தற்காலத்தில் அது அனைவருக்குமே சாத்தியப்படாத விடயமாக இருப்பதால் நாளை தினம் பால் மற்றும் பழங்கள் மட்டும் சாப்பிட்டு விரதம் மேற்கொள்வது ஒரு பக்கம் நல்லது. ஆடி வளர்பிறை பிரதோஷ தினமான நாளை நாள் பிரதோஷ வேளை மாலை நான்கு மணிலிருந்து ஆறு மணி வரை. அந்த நேரத்தில் அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று சோமசூத்திர பிரதோஷனம் செய்து சிவபெருமானை வணங்க வேண்டும். பிறகு நந்திதேவர் மற்றும் சிவபெருமானை வந்து மனசார வழிபாடு செய்து அபிஷேகத்துக்கு சந்தனம், பால், தேன், தயிர் போன்ற அபிஷேக பொருட்களை தானம் தந்து பிரதோஷ வேலை பூஜையில் நீங்கள் கலந்துக்கணும். நந்திதேவர் மற்றும் சிவபெருமான் பார்வதி தேவியை வணங்கணும். அப்புறம் நவக்கிரக சந்ததியில் இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு மல்லிகை பூக்கள் சாத்தி தயிர் சாதம், அப்புறம் நிறமிகள் சேர்க்காத, அதாவது பவுடரெல்லாம் எதுவும் சேர்க்காத கேசரியை செய்து அதை நைவேத்தியமாக செய்து வணங்கணும். இப்படி வழிபாடு செய்து வழிபாடு முடித்ததுக்கு பின்னாடி உங்கள் சக்திக்கு ஏற்ற அளவு பக்தர்களுக்கு தயிர் சாதம் இந்த மாதிரியெல்லாம் வந்து கொடுக்கணும். இம்முறையில் ஆடி வளர்பிறை பிரதோஷத்தில் சிவபெருமானை வணங்கினீங்கன்னா சிவன் மற்றும் பார்வதி ஆகிய இரண்டு தெய்வங்களுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு சந்திரனாலே ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும். மனக்கவலைகள் சஞ்சலங்கள் நீங்கி மனபலம் உண்டாகும். உயர்வுகள் கிடைக்க பெறுவீங்க. தொழில் வியாபாரங்களில் ஏற்படக்கூடிய இடையூறுகள் நீங்கும். அதனால் நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க.
இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு நாளை நாள் செய்ய முடியாட்டியும் சிவன் கோவிலுக்கு போய் சிவனையும் நந்தியும் சும்மா தரிசனம் கூட பண்ணுங்க. சும்மா தரிசனம் பண்ணாவே கோடி புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நாளை நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. நாளை நாள் மெயினாக எச்சரிக்கையாக சில விஷயங்கள் செய்யக்கூடாதுன்னு சொன்னேன், அதை தயவு செய்து செய்யாதீங்க. ஸோ இந்த தாள்களை பார்த்து நீங்கள் பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பை தெரிஞ்சு கண்டிப்பாக நாளை நாள் இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அப்டேட்டோட வேறொரு புதிய ஆன்மீக தாள்களோடு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.